வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின் Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க, இறக்கி விடுங்க.
டிப்பன்கடை கார்த்தி மாதிரி தெரிக்க விடுதேங்க. ஆத்தாடி ஆத்தி அரங்கமே அதிர்வு. உலக புகழ்பெற்ற காளை வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ் வாங்க, மாடு வெளியே போக சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த கரூர் வெள்ளைக்கு அப்புறம் உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடுப்பா. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. சப்பானி கருப்பு கோயில் மாடு. ஏய், எல்லாரும் வெளிய போ தம்பி. சப்பானி கருப்பு கோயில் மாடு ஒரு வாஷிங் மிஷின். சப்பானி கருப்பு கோயில் மாடு தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த டிப்பன் கடை கார்த்திக் மாடு. சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா. சப்பானி கருப்பு கோயில் மாடு.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க,
டிப்பன் கடை கார்த்திக் மாடு. சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா.
டாடா ஏஸ் வாங்க,
ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின் Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க, இறக்கி விடுங்க.
டிப்பன் கடை கார்த்திக் மாடு தெரிக்க விடுதேங்க. ஆத்தாடி ஆத்தி அரங்கமே அதிர்வு. உலக புகழ்பெற்ற காளை வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ் வாங்க, மாடல் பாட்டுங்கப்பா, மாடல் பாட்டுங்க. டாடா ஏஸ் வாங்க.
புடிச்சுப்பா, தொட்டுப்பா. அழகுடா அழகா சூப்பர் மாடு புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். கீரனூர் ஏசி அருண் மாடுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடு. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும்.
மாடு அடுத்த மாடு பின்னாடி பெரவாடி கொண்டு வாங்க.
காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி. காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்துட்டு வர சொல்லுங்க.
கீரனூர் ஏசி அருண் மாடு.
மாடு எடுத்துட்டு வா, மாட்டுக்கார மேலே ஏறு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்துட்டு வா.
வாங்கிக்கோங்க டிவி.
மாட்டுக்கார மேலே ஏறு. பெரவாடிக்கு அடுத்த மாடு வரட்டும்.
மாடு வெற்றி பெற்று டிவி வாங்கிக்கோங்க. இது மாதிரி சிங்கில வாங்க, நல்ல பெருசா போடுவோம். காலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடை கொண்டு வாங்க, விடுங்க கமிட்டி.
பாலமேடு ராமர் மாடுப்பா.
மாடை இழுத்து விடுப்பா. டேய் மாட்டுக்கார வெளியே இருக்கு முதல்ல.
பி ஆர் பேரவை வர்ற மாடு பி ஆர் அழகர் இருப்பான்.
திறந்து விடு.
புரிஞ்சு பாரு.
சீக்கிரம் மாடை அவுத்து விடுங்க. அந்த மாடு போட்டோம், சேர்ந்து போட்டோம்.
பாலயார் அழகர் தொட்டு பாரு.
முன்னாடி கையில முன்னாடி கொடு, கையில முன்னாடி கொடுப்பா.
வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கேட்ட பாரு, கேட்ட பாரு, கேட்ட பாரு.
ராமரை பாரு, மாட்டையும் பாரு, ராமரையும் பாரு. அத்தாடி அழகு அழகா டக்குன்னு திரும்ப ஓட்டி விட்டுறாங்க. ராமர் ஒதுங்க, மாடு வாட்டில விளையாடுறது ஒதுங்க. ஏ பச்சை துண்டு, உனக்கு என்ன பிரச்சனை? விளையாடுற மாடு ஓட்டிட்டு போயிட்டு இருக்க, அது ஏன் இப்படி பண்றீங்க? அது வாட்டில விளையாடுறது விடுங்க. பச்சை துண்டு எங்கேயுமே கூட்டி பாரு, ஊர் ரொம்ப ஒன்னா வந்துட்டு போகுது.
அடுத்த மாடு திறந்து விடுப்பா. நீ கேட்டு திறந்து விடு. அடுத்த மாடு
பலனர் மாடு பூதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும்
மாடை முன்னாடி ஆள் சரியில்லை, இழுக்கிற ஆள் சரியில்லை. நல்லா இழுக்கணும் ரெண்டு பக்கமா.
பூதக்குடி தலைவர் முத்து வழங்கும் துவாக்குடி பார்த்து பலனர் மாடுப்பா.
மாடை இருக்கிற இடத்துல சின்ன பசங்களை போடு. மாடை இழுக்கிறதுக்கு
நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கு, இவ்வளவு நேரம் வெட்டுறீங்க.
மாடை இழுக்க சின்ன பசங்களை போடு.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். டிஎஸ்பி மாடு ஆனந்தராஜ் மாடு வேலன்பா. சார் மாடு இல்லையாப்பா என்கிட்ட என்னையா இழுத்து விடுறீங்க சார்? நான் பாட்டுல வேலை பார்த்துட்டு புரிஞ்சு பார்த்துட்டு பாரு. சாரோட நண்பர்கள் அவுக்குறாங்க, அவருடைய ரசிகர்கள். ஆத்தரியாத்து மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஷ் வழங்கும் டிபன் கடை கார்த்திக் பசங்க மாடு. சோழாந்தன் எஸ்சி பிரஸ் ஊத்துக்குழி மாடு வீரர் நரி சார்பாக டிபன் கடை கார்த்திக் பசங்க மாடுப்பா.
மேல இருந்து பார்த்தாலே நல்லா தெரியும். ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க? மேல போங்க எல்லாம்.
டிபன் கடை கார்த்திக் பிரதர்ஸ் மாடுப்பா.
மாடு ரெண்டு கயிறு இருக்கு, புடிச்சு இழுத்தாத்தே வர. கீழே கயிறை புடிச்சு இழுங்கப்பா ரெண்டு பேரு. இந்த கயிறை புடிப்பா, கீழே எடுப்பா கயிறை கீழே முதல்ல அருவாளை போட்டு எடுப்பா.
அண்ணே சார் மாடு கவுண்டிங் எத்தனை சார்?
இழுக்கிறாங்க கொடுப்பா, கயிறு எடுப்பா,
எப்பா கடைசி அஞ்சு நிமிஷம், கடைசி அஞ்சு நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்கு.
கயிறு இழுத்து விடுப்பா, கயிறு இழு. மாடு படுத்துருச்சு.
பிடிச்சு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி, தம்பி கொம்பு பிடிக்காத.
கயிறு விடுப்பா, ஏ கயிறு விடியா, கயிறு விடியா முதல்ல.
கயிறு கயிறு.
மாடு பிடிக்கிறா எவ்வளவு.
ஆத்தாரி ஆத்தி அதுவும் உருட்டி எடுத்துட்டு தாங்க இருக்கு. ஐயோ அப்பா, தீனி கிணி போட்டு அப்புறம் அவுத்துருக்கணும்ப்பா, அவுத்துருக்க கூடாதுங்க.
அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா. பரவாயில்ல, அடுத்த மாடு வரட்டான்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கரூர் அண்ணன் எஸ் பி குமார் சார்பாக சடையம்பட்டி வீரசேகர் மாடுப்பா. கரூர் அண்ணன் எஸ் பி குமார் சார்பாக சடையம்பட்டி வீரசேகர் மாடுப்பா. பூதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து வழங்கும் ஒரு சைக்கிள். பூதக்குடி முத்து வழங்கும் ஒரு சைக்கிள். தென்காசி சிவகிரி அருள்மிகு கருவேப்பிலை கருப்புசாமி கோயில் மாடு குட்டப்பாப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஷ்
டாடா ஏசில அந்த ரன்வே கிளியர் பண்ணுங்க, அவ்வளவு பேர் தேவையில்லை, வெளியே அனுப்பி விடுங்க எல்லாத்தையும். ரன்வே கிளியர் பண்ணுங்க.
எக்கோ நீ ஓரமா நின்னுக்கா. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு. ஏய் அவங்க போவாங்க தம்பி, உடனே கையை பிடிச்சி இழுத்துட்டு போற. டேய் ஓரமா போனீங்க. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடுப்பா. புரிஞ்சு பாரு.
அடுத்த மாடு அறுத்து விடு சீக்கிரம்.
தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு.
கழுத்து கழுத்து கயிறு அறுத்து விடுப்பா, அப்படியே அறுத்து விடுங்க, ரெண்டு பேரும் அறுத்து விடுங்க. கழுத்து கயிறு, கழுத்து கயிறு.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொதும சாக்லேட்டிஸ் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆ
அக்கிம் இரும்பு கடை மாடு பேக்கரி கடை சார்பாக மாடு அக்கிம் இரும்பு கடை மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று கார்த்திக் ராஜா மாடு, என்எம்கே டிரான்ஸ்போர்ட் மாடு, அதிராப்பா. ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடுப்பான். புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ரா வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
கயிறு ரெண்டு கயிறே பிடிங்க. முன்னாடி அறுக்கிறவங்க ரெண்டு கயிறே பிடிங்க தயவு செய்து.
கேர் அண்ட் போஸ் சேர்மன் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடைசி மாடு யார் மாடு? ஏ தம்பி யார்? ஆனா ஜெகன் மாடுப்பா, புரிஞ்சு பாரு. திருவெறும்புற ஜெகன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள். அண்ணே சீட்டை கரெக்டா கொடுங்கண்ணே.
வெளியே போக சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த கரூர் வெள்ளைக்கு அப்புறம் உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய திருச்சி டிபன்கடை கார்த்திக் மாடுப்பா. திருச்சி டிபன்கடை கார்த்திக் மாடு, சப்பானி கருப்பு கோயில் மாடு. ஏய் எல்லாரும் வெளில போ தம்பி. சப்பானி கருப்பு கோயில் மாடு ஒரு வாஷிங் மிஷின். சப்பானி கருப்பு கோயில் மாடு தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த டிப்பன் கடை கார்த்திக் மாடு, சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா. சப்பானி கருப்பு கோயில் மாடு.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க.
டிப்பன் கடை கார்த்திக் மாடு, சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா.
முன்னாடி விரட்டி விடுங்க. டாடா ஏஸ் வாங்க.
ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின். Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க. தெரிஞ்ச விரட்டி விடுங்க.
டிப்பன் கடை கார்த்திக் மாடு தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தி அரங்கமே அதிருது. உலக புகழ்பெற்ற காளை வெற்றி பெற்றதுப்பா.
டாடா ஏஸ் வாங்க. மாடல் பாட்டுங்கப்பா, மாடல் பாட்டுங்க. டாடா ஏஸ் வாங்க.
அழகு நல்லா சூப்பர் மாடு, அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே படி மட்டும் விட்டுறக்கூடாது. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிராப்பா. அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிரா. திருச்சி அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிரா. ரெண்டு பேர் பிடிக்காதீங்க தம்பி.
பின்னாடி பெறவாடியில கரெக்டா விடுறாங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க.
கொஞ்சம் வேகமா இருக்கு அப்படின்னா மாடு நிறைய போயிடும்.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு dressing table.
மாடு ரெண்டு கயிறை பிடிங்க, ரெண்டு கயிறை பிடிங்க. மாடை ரெண்டு கயிறை பிடிச்சீங்கன்னா ஈஸியா அறுத்து விட்டுலாம்.
Trichy airport air Senthamizh மாடுப்பா.
கயிறு ரெண்டு கயிறை பிடிங்கப்பா எப்பயும்.
திருச்சி ஏர்போர்ட் ஏர் செந்தமிழ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பொதுப்பு ஜோதி பாஸ் வழங்கும் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பிரிவு தலைவர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக காட்டூர் குஜிலி மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.